அது அவங்க சொந்த விஷயம், விடுங்க.
அது எப்படி சொந்த விஷயமாகும்? என் அப்பா காசு எடுத்துட்டு போயிருக்கிறான், இன்னைக்கு வரைக்கும் அவன் அதை திரும்ப கொடுக்கவே இல்லை. திடீர்னு மாமனார் காசு கொடுத்தாரு, நான் பிசினஸ் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதுல வேற ஏதோ ஒன்று இருக்குது. ரெண்டு கேடிங்களும் சேர்ந்து நம்மகிட்ட போய் சொல்லுதான்னு எனக்கு தோணுது.
உங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் தோணுது?
மனோஜை பத்தி உனக்கு தெரியல மீனா, அவன் என்னைக்குமே அடுத்தவங்களை பத்தி யோசிக்கவே மாட்டான். அவன் பிசினஸ் ஆரம்பிச்சு இந்த ஜென்மத்துல அப்பாவுக்கு திரும்ப கொடுப்பான்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லை, எனக்கு அதெல்லாம் தோணல.
உங்க அண்ணன் வேணா அப்படி இருக்கலாம், ஆனா ரோஹிணிய போய் சொல்ல போறாங்க சொல்லுங்க.
மீனா, என் அண்ணனாவது பரவாயில்ல, ஆனா அந்த பார்லர் அம்மா இருக்குதுல்ல, அதெல்லாம் ஊரே வித்துடும்.
ஏங்க சத்தமா பேசாதீங்க, அவங்களுக்கு கேட்டுற போது.
கேட்டா கேட்கட்டும். பயங்கரமான கிரிமினல் மூலம் மீனா அதுக்கு. நம்ம கடையை காலி பண்ண வச்சதுலேயே எனக்கு அது மேலதான் டவுட் இருக்குது.
இப்படி எல்லாத்துலயுமே உங்களுக்கு சந்தேகம் மட்டும் தானாங்க, கொஞ்சமாவது மனுஷங்க மேல நம்பிக்கை வைங்க.
நம்பிக்கை வைக்கணும் தான், ஆனா அதை எல்லார் மேல எல்லாம் வைக்கக்கூடாது. சில பேர் மேலெல்லாம் எப்பவுமே டவுட்டாக தான் இருக்கணும். இதுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஏதோ திட்டம் போட்டு வச்சிருக்குதுங்க.
இப்ப என்ன, அந்த காசை அவங்க கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்றீங்களா?
அதுங்க செஞ்சாலும் செய்யும். ஆனா இந்த பணத்தை கண்டிப்பா பார்லர் அம்மாவோட அப்பா தான் கொடுத்துருப்பாருன்னு எனக்கு தோணல.
சரி, எப்படியோ வந்துட்டு போட்டோங்க, அது அவங்க பணம், அவங்க என்னமோ செஞ்சுட்டு போறாங்க. இப்பதான் வீட்ல இருக்கிற பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்கு. ரவியும் ஸ்ருதியும் திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீடும் கொஞ்சம் அமைதியா இருக்கு. நீங்க இத கேக்குறேன்னு சொல்லி போய் எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க, சரியா?
என்னை பார்த்தா என்ன பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுதா?
ஐயோ அப்பா, இல்லைன்னா அப்படியே பெரிய சமாதான புறா நீங்க. எதை செய்யாதீங்கன்னு சொல்றேனோ அதை தான் முதல்ல செஞ்சுட்டு வந்து நிப்பீங்க.
இது வரைக்கும் நீ சொல்லி நான் என்ன செய்யாம இருக்கிறேன்? என் அப்பா பாட்டிக்கு அப்புறம் உன் பேச்சை தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் கேக்குறீங்க, இருந்தாலும் சில நேரத்துல அடம் பிடிக்கிறீங்கல்ல. நீங்க எப்பவுமே ஒரே மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும்னா நடு ரோட்ல போய் சிலையா தான் இருக்கணும். மனுஷன்னா அந்தந்த நேரத்துல என்ன எமோஷன் வருதோ அதை காட்டி தான் ஆகணும்.
உங்களுக்கு கோவங்கிற எமோஷன் மட்டும்தான் அதிகமா வருது.
அப்படிலாம் இல்லையே, வேற எமோஷன் வருமே.
வேற என்ன?
அந்த எமோஷனை வார்த்தையால சொல்ல முடியும். என்ன மேடம் குத்துற?
ஆமா, அது அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்கு. எந்த எமோஷனை எப்ப காட்டணும்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
என்ன செய்ய சொல்ற
நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்த்தா போதும்னு சொல்றேன். ரோஹிணி விஷயத்துல இனிமே தலையிடாதீங்க.
மீனா? உனக்கு நான் சொல்றது புரியல மீனா. இந்த பண விஷயத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ தகுதி தான் வேலையை பாக்குறாங்க. சீக்கிரமா அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
அந்த போலீஸ் வேலையெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்கு எதுக்கு? நான் துணியை காய வச்சுட்டு உங்களுக்கு மோர் கலக்கி கொடுக்குறேன், நீங்க போய் குளிச்சுட்டு கார் ஓட்டுற வேலையை பாருங்க.